வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமானாரிலேயே தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருநனிபள்ளி புஞ்சைன்ற இப்போக்க வழக்குல சொல்லப்படுது. திரு செம்பொன்பள்ளி எனப்படும் செம்பனார் கோயில் திருவெண்காட்டின் கோயிலுக்கு பாதையில அஞ்சு கிலோமீட்டர்ல வடக்குல இருக்கு. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. திருஞான சம்பந்தர் தாயார் பிறந்த தலமும் இதுதான். தன் தந்தையில தோள் மீது ஏறி சம்பந்தர் பிள்ளையார் pathigam பாடிய தலமும் கூட. அடிகளாரின் வேண்டுகோளுக்கு இணங்கி பாலைவனமாய் இருந்த இத்தலத்தை சம்பந்தர் நெய்தலாக பாடுகிறார். பாலை நெய்தல் பாடியதும் திருக்களிற்று பாடியார். நல்ல வேலைப்பாடுடைய கோயில் கட்டடம் சுந்தரரும் பாடியிருக்கிறார். திரு ஆவுடையார் கோயில் கொடுங்கையும் திரு நன்னிப்பள்ளி கோடி வட்டமும் போரூர் சிற்பங்களும் திருவிழிமழலை வெலவானத்தி மண்டபமும் சிறப்பு வாய்ந்தது. இத்திருப்பதிகம் ஐந்தாம் திருப்பாடலில் நாவேந்தர் வஞ்சனையை பார்சோராக்கி வடக்கிலா அமணர் தந்து நஞ்சமுது ஆக்கிவிட்டார் நனிப்பள்ளி அடிகளாரே. அதாவது சமணர்கள் தமக்கு கொடுத்த நஞ்சு கலந்த பார்ச்சோறினை அமுதாக்கிய வரலாற்றின் அகச்சான்று வந்து இத்தலத்துக்கு தான் உரியது. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருநின்றியூர் வணங்கிய வாசிக பெருமான் திருநனிப்பள்ளி வந்து பெருமானை பணிந்து போற்றிய திருப்பதிகம் இது. இறைவன் நற்றுணையப்பர், இறைவர் பர்வதராசபுத்திரி, தீர்த்தம் சொர்ண தீர்த்தம். திருமுறையில நாலுல எழுபது, திருநேரிசை, பெரிய புராணம் நூத்தி எண்பத்தி ஒன்பது, திருச்சிற்றம்பலம். முற்றுணை ஆயினானை மூவர்க்கு முதல்வன் தன்னை சொற்றுணை ஆயினானை ஜோதியை ஆதரித்து உற்றுணர்ந்து உருகியூறி உள் கசிவுடையாருக்கு நற்றுணையாவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. சிவபெருமான் அனைவரையும் முன்னின்று காக்கும் தலைவர், மும்மூர்த்திகளுக்கு முதன்மையானவர், சொற்றுணையானவர், சோதி வடிவினர், அன்பு செலுத்தி வழிபடும் அடியார்களின் உள்ளமர்ந்து நற்றுணையாக்குபவர் அவரே நனிப்பள்ளி ஈசர். புலர்ந்த கால் பூவும் நீரும் கொண்டாடி போற்ற மாட்டார். வலம் செய்து வாயில் நூலால் வட்டமைந்து பத்தர் செய்த சிலந்தியை அரையனாக்கி சீரமைகள் அருள வல்லார். நலம் திகழ் சோலை சூழ்ந்த நனிப்பள்ளி அடிகளாரே. காலை பொழுது புலர்ந்ததும் இறைவனை பூவும் நீரும் கொண்டு பூசை செய்ய முடியாத நிலையில் வலமாய் வந்து தன் வாய் உமிழ்நீரின் நூலால் பந்தல் அமைத்து சிவபுண்ணியம் செய்த சிலந்தியை கோட் செங்கற் சோழனாய் பிறக்க கருணை செய்தவர் நலம் திகழும் சோலைகள் சூழ்ந்த நனிப்பள்ளி அடிகளாரே.
மானிடராய் பிறந்தார் பூவும் நீரும் கொண்டு சிவபூஜை செய்து பெற்ற பிறவியின் பயனை அடைந்து உய்ய வேண்டும். பூவும் நீரும் கொண்டு பூசை செய்ய முடியாத சிலந்தி இறைவனை வலம் வந்து பந்தல் அமைத்து பூசை செய்தது. எனவே மக்களாய் பிறந்தார் பூவும் நீரும் கொண்டு பூசை புரிய வேண்டும் என்று திருப்பாட்டு கூறாமல் கூறுகிறது. எண்பதும் பத்தும் ஆறும் என்னுள்ளே இருந்து மன்னிக் கண்பழ கொன்றும் இன்றிக் கலக்க நான் அலக்கழிந்தேனே. செண்பகமும் திகழும் புன்னை செழுந்திரக் குரவம் வேங்கை நம்பு செய் சோலை சூழ்ந்த நனிப்பள்ளி அடிகளாரே. தொன்னூறு தத்துவங்கள் என்னுள் இருந்தும் மன்னியும் அடியேன் தங்களை நினைந்து போற்றி புகழாதிருப்பதற்கு கலங்குகின்றேன். அதலால் அலைக்கழிந்தேன். சண்பகமும் புன்னை குரவும் வேங்கும் ஆகிய மரங்கள் சூழ்ந்த நனிப்பள்ளியில் பொருந்திய வாழும் பெருமானே அருள் புரிக. தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள் விரிவினை சுந்தரர் தேவார உரையில் பார்க்கலாம். பண்ணினார் பாடலாகி பழத்தினில் ரதமாகி கண்ணினார் பார்வையாகி கருத்தோடு கற்பகமாகி எண்ணினார் எண்ணமாகி ஏழுலகும் அனைத்துமாகி நன்னினார் வினைகள் தீர்ப்பார் நனிப்பள்ளி அடிகளாரே. பண்ணினோடு விளங்கும் பாடல்களும் பழத்தின் கண்ணுள் சுவையும் கண்ணின் ஒளியும் கருத்தினோடு நிகழும் நினைவும் எண்ணப்படும் மனதின் எண்ணமாக விளங்குபவர். ஏழுலகம் ஆகிய அப்பெருமான் அன்போடு போற்றப் பெறும் அடிகளாரின் அடி அருகில் நின்று வினையை வேறோடு அறுப்பார். அவரே நனிப்பள்ளி உறையும் அடிகளாவார். துஞ்சுருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே. அஞ்செழுத்து தோதி நாளும் அரணடிக்கு அன்பதாகும். வஞ்சனை பார் சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சமுது ஆக்கிவிட்டார் நனிப்பள்ளி அடிகளாரே. இருள் மிகுந்த காலையும் மாலையும் திரு ஐந்தெழுத்தினை ஓதி நாடோறும் சிவனை போற்றி வழிபட்டு அன்பினை மேற்கொண்டு வாழ்க. அச்செயல் செய்வோருக்கு பெரும் நன்மை தரும் வஞ்சனையுடன் சோற்றில் பாலூற்றி நஞ்சும் கொடுத்த பொல்லா அமணரிடமிருந்து என்னை காத்ததோடு நஞ்சினை அமுதாக்கிய பெருமான் திருநனிப்பள்ளி அடிகளாவார். செம்மலர் கமலம் தோணும் திருமுடி காண மாட்டான் அம்மலர் பாதம் காண்பான் ஆழியான் அகந்தும் காணான் நின்மலன் என்றெங்கும் ஏத்தி நினைப்பினை அருளினாலும் நம்மல மறுப்பார் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. சிவந்த தாமரை மலரில் இருப்போனாய் நான்முகன் இறைவனின் திருவடியை கண்டிலன். சக்கரப்படையுடைய திருமாலும் இறைவனின் திருவடியை காண்கிறார். அத்தகு பெருமை கொண்ட பெருமானை நினைந்து போற்றி புகழ நம் மலர்களாகிய ஆணவம் கன்மம் மாயை என்பன நீங்கும். இவ்வாறு அருள் புரிபவர் நனிப்பள்ளி அடிகளாரே. அரவத்தால் வரையை சுற்றி அமரரோடு அசுரர் கூடி அறவித்து கடையத் தோன்றும் ஆல நஞ்சு அமுதா உண்டார். விரவித்தம் அடியராகி வீடிலா தொண்டர் தம்மை நரகத்தில் வீழ ஒட்டார் நனிபள்ளி அடிகளாரே. மேருமலையை மத்தாக்கி வாசுகி என்னும் பாம்பினை கயிறாக்கி விண்ணவரும் அசுரரும் பாற்கடலை கடைந்த பொழுது முதலில் தோன்றிய நஞ்சினை எடுத்து மகிழ்வோடு அமிழ்தாக உட்கொண்டவர் சிவபெருமான். அப்பிரான் தன் அடியார்களின் நரகத்தில் விழாது காப்பாற்றுபவர். அவரே நனிப்பள்ளி அடிகளாவார். மண்ணுள்ளே திரியும் போது வருவன பலவும் குற்றம் புண்ணுளே புரை புரையன் பழுப்பொழுதி பொல்லல் ஆக்கை. பின்னிரு வரிகள் வரும். இந்த இரண்டு வரிகளும் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கலையாம். இவ்வுலகில் பிறந்து வாழும் பொழுது குற்றங்கள் யாவும் அமையும். யாக்கையும் புண்ணுடையது, அழுக்கும் உடையது. பத்துமோரெட்டித்தோளான் பாரித்து மலையெடுக்க பத்துமோரெட்டித்தோள்கள் படரும்பு அடவூன்றி பத்துவாய் கீதம் பாட பரிதவர்க்கு அருள் கொடுத்தார் பத்தர்தாம் பரவி ஏத்தும் நனிப்பள்ளி பரமனாரே. இருபது தோள்களுடைய ராவணன் ஆறாவது கைலை மலையை எடுக்க முற்பட்ட போது அவனின் அனைத்து தோள்களும் அடரும்படி தன் விரலை ஊன்றிய பின்னர் அவன் இசைத்த சாமவேத மறைகீதங்களை கேட்டு பரிவோடு அருள்பாலித்தவர் சிவன். அவர் அடியார்களால் போற்றி புகழப்பாடும் திருநன்னிப்பல் பள்ளியின் பரமனே ஆவார். திருச்சிற்றம்பலம்.